படிப்பு, அந்தஸ்து என்று அதிகமாக இருக்கின்றவர்கள் மற்றவர்களுடைய ஆலோசனையை கேட்க மாட்டார்கள் தெரியுமா? முதலாவது, when we are high in prestige and power, it's very difficult for us to take heed to the advice of other people. தவறான தீர்மானங்களை இவர்கள் எடுக்கும் பொழுது அநேகர் வந்து சொல்லியிருப்பார்கள், இந்த பஞ்சத்துக்கு ஏனப்பா நீங்கள் மோவாபுக்கு போக வேண்டும், பேசாமல் இருங்கள் என்று. எனக்கா சொல்லுகிறாய்? நான் யார் தெரியுமா? நான் எலிமெலேக்கு. எனக்கு சரி என்று படுகிறதை நான் செய்வேன். அந்த தாழ்மை இல்லை. மற்றவர்களுடைய கருத்தை கேட்கின்ற அந்த தாழ்மை இந்த தலைவீக்கம் பிடித்தவர்களுக்கு இருக்காது. இன்றைக்கு அநேகருக்கு இந்த படிப்பு அதிகமாக இருப்பவர்கள், அந்தஸ்து அதிகமாக இருப்பவர்கள், சமுதாயத்தில் கொஞ்சம் பெரியவர்களாக இருக்கின்ற கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் எனக்கு சரி என்று பட்டால் செய்கிறேன் என்று சொல்லுவார்களே ஒழிய மற்றவர்களுடைய ஆலோசனையை செவி கொடுக்க மாட்டார்கள். சரியா? நான் படித்தால் சரியா, எனக்கு நீ சொல்ல வந்துட்டியா, எனக்கு தெரியும் எப்போ என்ன தீர்மானம் எடுக்கிறது. அந்த எலிமெலேக்கு அப்படிப்பட்ட ஒருவன். ரெண்டாவது காரணம் என்ன தெரியுமா? பணம். எலிமெலேக்கு இடத்துல ஜனங்கள் கேட்டிருப்பார்கள், ஏனப்பா மோவாப் போகிறாய், அது பாவமான நாடு அல்லவா என்று. இவன் சொல்லியிருப்பான், உன் பணத்திலேயா போகிறேன், என் பணத்திலே போகிறேன், நீ சும்மா இரு. இன்றைக்கு அநேகர் தவறான தீர்மானங்களை எடுக்கும் பொழுது யாராவது வந்து புத்தி சொன்னால் அவர்கள் சொல்லுவார்கள், உனக்கு எங்கே வலிக்கிறது, உனக்கு என்ன நஷ்டம், என் பணம் நான் செய்கிறேன், அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தால் நான் முகம் கொடுத்துக் கொள்கிறேன், நீ சும்மா இரு. இன்றைக்கு அநேகர் தீர்மானங்கள், பிழையான தீர்மானங்கள் எடுக்கும் பொழுது அன்பானவர்கள் இப்படித்தான் எடுக்கிறோம். நமக்கு முடிகிறது, அந்த வசதி இருக்கிறது. ஆகவே பிழையான தீர்மானங்கள் ஏன் எடுக்கிறோம் தெரியுமா? எடுக்கக்கூடிய அந்த ஆற்றல் இருக்கின்றபடினால். The reason why we take wrong decisions is because we possess the ability to take wrong decisions. If we are unable to take the wrong decisions, we will not. But because we are able to, we are taking. அந்த ஆற்றல் இருக்கிறது. எலிமெலேக்குக்கு அந்த தவறான தீர்மானம் எடுக்கின்ற ஆற்றல் இருந்தது. யாராலும் அவர்களை நிற்பாட்ட முடியவில்லை. சரி, இப்பொழுது பார்ப்போம்.